என்னாகமம் அதிகாரம் மூன்று சீனாய் மலையில் கர்த்தர் மோசேயோடை பேசின நாளிலே ஆரோன் மோசே என்பவர்களுடைய வம்ச வரலாறாவது ஆரோனுடைய குமாரர் முதற் பிறந்தவனாகிய நாதா பபியு எலையாசார் இத்தாமார் என்பவர்களை ஆசாரிய ஊழியம் செய்கிறதற்கு அவனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அபிஷேகம் பெற்ற ஆசாரியரான ஆரோனுடைய குமாரரின் நாமங்கள் இவைகளே நாதாபும் அபியூவும் சீனாய் வனாந்தரத்தில் அந்நிய அக்கினியை கர்த்தருடைய சன்னதியில் கொண்டு வந்தபோது கர்த்தருடைய சன்னதியில் மறித்து போனார்கள் அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லை இளையாசாரும் இத்தாமருமே தங்கள் தகப்பனாகிய ஆரோனுக்கு முன்பாக ஆசாரிய ஊழியம் செய்தார்கள் கர்த்தர் மோசையை நோக்கி நீ லேவி கோத்திரத்தாரை சேர்த்து அவர்கள் ஆசாரியனாகிய ஆரோனுக்கு பணிவிடை செய்யும்படி அவர்களை நிறுத்து அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக அவனுடைய காலையும் எல்லா சபையின் காவலையும் காத்து வாசஸ்தலத்தின் பணிவிடை வேலைகளை செய்ய கடவர்கள் அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தின் தட்டு முட்டு முதலானவைகளையும் இஸ்ரவேல் புத்திரரின் காவலையும் காத்து வாசஸ்தலத்தின் பணிவிடைகளை செய்ய கடவர்கள் ஆகையால் லேவியரை ஆரோனிடத்திலும் அவன் குமாரரிடத்திலும் ஒப்பு இஸ்ரவேல் புத்திரரில் இவர்கள் முற்றிலும் அவனுக்கு ஒப்புக்கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆரோனையும் அவன் குமாரரையுமோ தங்கள் ஆசாரிய ஊழியத்தை செய்வதற்காக நியமிக்க கடவாய் அந்த ஊழியத்தை செய்யும்படி சேருகிற அன்னியன் கொலை செய்யப்பட கடவன் என்றார் பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி இஸ்ரவேல் புத்திரரில் கற்பந்திறந்து பிறக்கிற முதற்பேரான யாவுக்கும் பதிலாக நான் லேவியரை இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து எடுத்து கொண்டேன் அவர்கள் என்னுடையவர்களாயிருக்கிறார்கள் முதற் பேரானவை எல்லாம் என்னுடையவை நான் எகிப்து தேசத்தில் முதற் யாவையும் சங்கரித்த நாளில் இஸ்ரேவேலில் மனிதர் முதல் மிருக ஜீவன் மட்டுமல்ல முதற்பேரான யாவையும் எனக்கென்று பரிசுத்தப்படுத்தினதினாலே அவைகள் என்னுடையவைகளாயிருக்கும் நான் கர்த்தர் என்றார் பின்னும் கர்த்தர் சீனாய் வனாந்தரத்தில் மோசையை நோக்கி லேவி புத்திரரை அவர்கள் பிதாக்களின் வம்சங்களின்படியே எண்ணுவாயாக அவர்களில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளைகளையெல்லாம் எண்ணுவாயாக என்றார் அப்பொழுது கர்த்தருடைய வாக்கின்படி மோசை தனக்கு கற்பிக்கப்பட்ட பிரகாரம் அவர்களை எண்ணினான் லேவியின் குமாரர் தங்கள் நாமங்களின்படியே கெர்சோன் கோஹாத் மெராரி என்பவர்கள் தங்கள் வம்சத்தின்படியே கெர்சோனுடைய குமாரரின் நாமங்கள் லிப்னி சிமேகி என்பவைகள் தங்கள் வம்சங்களின்படியே கோஹாத்துடைய குமாரர் அம்ராம் இட்சேயார் எப்ரோன் உசியேல் என்பவர்கள் தங்கள் வம்சங்களின்படியே மெராரியினுடைய குமாரர் மஹேலி மூசி என்பவர்கள் இவர்களே லேவியருடைய பிதாக்களின் வம்சத்தார் கெர்சோனின் வழியால் லிப்னியரின் வம்சமும் சீமேயர் வம்சமும் தோன்றின இவைகளே கெர்சோனியரின் வம்சங்கள் அவர்களில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளைகளெல்லாம் எண்ணப்பட்ட போது எண்ணப்பட்டவர்கள் ஏழாயிரத்து ஐநூறு பேராயிருந்தார்கள் கெர்சோனியரின் வம்சங்கள் வாசஸ்தலத்தின் பின்புறத்தில் மேற்கே பாளையமிறங்க வேண்டும் கெர்சோனியருடைய தகப்பன் வம்சத்துக்கு தலைவன் லாயேலின் குமாரனாகிய எலியாசாப் என்பவன் ஆசரிப்பு கூடாரத்திலே கெர்சோன் புத்திரரின் காவலாவது வாசஸ்தலமும் கூடாரமும் அதன் மூடியும் ஆசரிப்பு கூடார வாசல் மறைவும் தண்டையிலும் வாசஸ்தல்தண்டையிலும் தண்டையிலும் சுற்றிலும் இருக்கிற பிரகாரத்தின் தொங்கு திரைகளும் பிரகார வாசல் மூடு திரையும் அவைகளின் வேலைகளுக்கெல்லாம் உரிய அவைகளின் கயிறுகளுமே கோஹாத்தின் வழியாய் அம்ராமி யரின் வம்சமும் இட்ஸேயாரின் வம்சமும் எப்ரோனியரின் வம்சமும் ஊசியேலரின் வம்சமும் தோன்றின இவைகளே கோஹாத்தியரின் வம்சங்கள் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளைகளெல்லாம் எண்ணப்பட்டபோது பரிசுத்த ஸ்தலத்துக்குரியவைகளை காப்பவர்கள் எண்ணாயிரத்து அறுநூறு பேராயிருந்தார்கள் கோஹாத் புத்திரரின் வம்சங்கள் வாசஸ்தலத்தின் தென்புறமான பக்கத்திலே பாளையமிறங்க வேண்டும் அவர்களின் தலைவன் ஊசியலின் குமாரனாகிய எல்சாபான் அவர்களுடைய காவலாவது பெட்டியும் மேஜையும் குத்துவிளக்கும் பீடங்களும் ஆராதனைக்கேற்ற பரிசுத்த ஸ்தலத்தின் பனிமுட்டுகளும் தொங்கு திரையும் அதனுடைய எல்லா வேலைகளுக்கும் ஏற்றவைகளுமே ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் இளையாசார் என்பவன் லேவியருடைய தலைவர்களுக்கு தலைவனாய் பரிசுத்த ஸ்தலத்தை காவல் காக்கிறவர்களுக்கு விசாரிப்புக்காரனாயிருக்க வேண்டும் மெராரியின் வழியாய் மஹேலியரின் வம்சமும் மூசியரின் வம்சமும் தோன்றின இவைகளை மெராரியின் வம்சங்கள் அவர்களில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் எல்லாம் எண்ணப்பட்ட போது பட்டவர்கள் ஆறாயிரத்து இருநூறு பேராயிருந்தார்கள் அபியா ஏழின் குமாரனாகிய சூரியேல் என்பவன் அவர்களுக்கு தலைவனாயிருந்தான் இவர்கள் வாசஸ்தலத்தின் வடபுறமான பக்கத்தில் பாளையம் இறங்க வேண்டும் அவர்களுடைய காவல் விசாரிப்பாவது வாசஸ்தலத்தின் பலகைகளும் தாழ்பாள்களும் தூண்களும் பாதங்களும் அதனுடைய எல்லா பனிமுட்டுகளும் அதற்கடுத்தவைகள் அனைத்தும் சுற்று தூண்களும் அவைகளின் பாதங்களும் முளைகளும் கயிறுகளுமே ஆசரிப்பு கூடாரமாகிய வாசஸ்தலத்துக்கு முன்பாக சூரியன் உதிக்கும் கீழ்புறத்திலே மோசேயும் ஆரோனும் அவன் குமாரரும் கூடாரங்களை போட்டு இறங்கி இஸ்ரவேல் புத்திரரின் காவலுக்கு பதிலாக பரிசுத்த ஸ்தலத்தை காவல் காக்க வேண்டும் வாசஸ்தலத்தில் சேர்கிற அன்னியன் கொலை செய்யப்பட கடவன் மோசேயும் மாறோனும் கர்த்தருடைய வாக்கின்படி லேவியரில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளைகளை எல்லாம் அவர்களுடைய வம்சங்களின்படியே எண்ணினார்கள் அவர்கள் ஆயிரம் பேராயிருந்தார்கள் அதன் பின்பு கர்த்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரவேல் புத்திரரில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள முதற்பேரான பேரான ஆண் எல்லாம் எண்ணி அவர்கள் நாமங்களைத் தொகையேற்றி இஸ்ரவேல் புத்திரரில் உள்ள முதற்பேரான யாவுக்கும் பதிலாக லேவியரையும் இஸ்ரவேல் புத்திரரின் மிருக உள்ள தலையீரான யாவுக்கும் பதிலாக லேவியரின் மிருக ஜீவன்களையும் எனக்கென்று பிரித்தெடு நான் கர்த்தர் என்றார் அப்பொழுது மோசே கர்த்தர் தனக்கு கட்டளை இட்டபடியே இஸ்ரவேல் புத்திரிலுள்ள முதற்பேரான யாவரையும் எண்ணினான் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள முதற்பேரான பேரான ஆண் பிள்ளைகள் எல்லாரும் பேர்பேராக எண்ணப்பட்டபோது போது இருபத்தி இரண்டு இருநூற்று எழுபத்து மூன்று பேராயிருந்தார்கள் அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரவேல் புத்திரரிலுள்ள முதற்பேரான யாவருக்கும் பதிலாக லேவியரையும் அவர்களுடைய மிருக ஜீவன்களுக்கு பதிலாக லேவியரின் மிருக ஜீவன்களையும் பிரித்தெடு லேவியர் என்னுடையவர்களாயிருப்பார்கள் நான் கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருடைய முதற் லேவியரின் தொகைக்கு அதிகமாக இருந்து மீட்கப்பட வேண்டிய இருநூற்று எழுபத்து மூன்று பேரிடத்திலும் நீ தலைக்கு ஐந்து சேக்கல் வீதமாக பரிசுத்த சேக்கல் கணக்கின்படி வாங்குவாயாக அந்த சேக்கலானது இருபது கேரா லேவி தொகைக்கு அதிகமானவர்கள் மீட்கப்படும் திரவியத்தை ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் கொடுப்பாயாக என்றார் அப்படியே லேவியரால் மீட்கப்பட்டவர்களின் தொகைக்கு அதிகமாயிருந்து இன்னும் மீட்கப்பட வேண்டியவர்களுக்கு ஈடாக மோசே இஸ்ரவேல் புத்திரருடைய முதற் பெயரானவர்களிடத்தில் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து சேக்களாகிய திரவியத்தை பரிசுத்தலத்து சேக்கள் கணக்கின்படி வாங்கி கர்த்தருடைய வாக்கின்படியே மீட்கப்பட்டவர்களின் கிரயத்தை ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் ர்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே கொடுத்தான்